ஆண்டவரே, தருகிற இந்த கிருபைக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமது பாதங்கள் பாடுகளின் வசனங்களை நாங்கள் தியானிக்கிற வேளையிலே ஆண்டவரே, கடந்த 5 வசனங்களையும் நீர்தாமே எங்களுக்கு தியானிக்க கிருபை செய்த கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் இந்த 6வது வசனத்தை ஆண்டவரே தியானிக்க நீர் கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, பேசுகிற என்னை மறைத்து நீர்தாமே வெளிப்படும், நீர்தாமே காரியங்களை வாய்க்கொள்ளும். இயேசு நாமத்தில் ஒப்புக்கொடுக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே.
ஆமென்.
இயேசுடைய சிலுவை பாடுகள் நேரத்திலே ஆண்டவருடைய பேசிய 6வது வசனம் முடிந்தது. இதில் வந்து இது யோவான் 19வது அதிகாரம் 30வது வசனம்.
இயேசு காடியை வாங்கினதிலிருந்து முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்புக் கொடுத்தார்.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த வசனம் வந்து யோவான் அந்த 4 சுவிசேஷத்தில் முதல்ல வந்து மார்க்கு தான் முதல்ல சுவிசேஷம் எழுதினார், ரெண்டாவது மத்தேயு எழுதினார், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா லூக்கா எழுதினார், நாலாவது யோவான் சுவிசேஷம் வந்து கிபி 90வது வருஷத்தில் தான் இந்த யோவான் வந்து கடைசியாக எடுத்தார். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வசனம் எழுதக்கூடிய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அப்போ வந்து என்னாச்சுன்னா ஒரு மக்கள் வந்து ஆண்டவர் வந்து உயிரோட இருந்தாலுமே அவரோட உயிர் தான், அவர் வந்து ப்ரெசன்ஸ் தான் வந்து உடலாக இருந்துச்சு. மற்றபடி அவர் வந்து அவர் தெய்வமாக இருக்கிறதுனால அவரோட வலிகளை வந்து அவர் வந்து பொறுத்துக்கிட்டார் அப்படிங்கிற ஒரு கொள்கை வந்து மக்கள் மத்தியில் அப்போ வந்து பிரபலமாக இருந்துச்சு. அவர் வந்து வெளிப்படையாக ஆண்டவர் வந்து பாடுபடுற மாதிரி அவர் பண்ணாலுமே அவருக்கு வலிகளை வந்து அவர் வந்து தாங்கிக்கிட்டார். ஏன்னா அவர் கடவுள் தத்துவம் இருக்கிறதுனால அவர் தாங்கிக்கிட்டாரு. அதனால் வந்து அவர் வந்து கடவுள் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கொள்கை வந்ததுனால இந்த வசனங்களை வந்து கடவுள் வந்து அந்த நேரத்தில் யோவான் வந்து அதை டிபேட் பண்ணுறதுக்காக வந்து இந்த வசனங்களை வந்து கொடுத்ததா வந்து வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இது வந்து அவர் வந்து அவர் மனுஷ உருவத்தில் தான் இருந்தார், அவர் வந்து எல்லா பாடுகளையும் பட்டார் அப்படிங்கிறதுக்காக ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் இந்த வசனத்தில் வந்து அவர் தாகமாக இருக்கிறேன் அப்படிங்கும்போது அவர் உடல் ரீதியான எல்லா பிரச்சனைகளும் அவருக்கு இருந்துச்சு. அவர் பாடுகள் வழியாக தான் கடந்து வந்தார் அப்படிங்கிறத நிரூபிக்காக தான் இந்த வசனங்களை வந்து யோவான் வந்து குறிப்பிடுறாரு. மற்ற மார்க்குமோ மத்தேயோ லூக்கா எதுவுமே வந்து இந்த வசனங்கள் வரவே இல்லை. யோவான் வந்து ஒரு தனித்துவமான ஒரு வசனங்கள் வந்து கொடுத்துருக்காரு. அந்த அம்மாவோட யோவான் வந்து தன்னோட தாயை ஒப்புவிக்கிற சமயத்திலும் சரி, இந்த தாகமாக இருக்கிறேன் இந்த 3 வசனங்களுமே வந்து யோவான் வந்து மாத்திரம்தான் வந்து வெளிப்படுத்துறாரு. ஏன்னா மற்றவங்க யாருமே அந்த வசனங்களை வந்து சொல்லலை. ஏன்னா ஆண்டவர் வந்து இந்த வசனங்களை வந்து அவருக்கு வெளிப்படுத்தும்படி ஆண்டவர் சொல்கிறாரு. இதோட இந்த முடிந்தது அப்படிங்கிறோட மூல வசனம் வந்து கிரேக்க வார்த்தையிலேருந்து எடுக்கப்பட்டது. முடிந்தது அப்படிங்கிறது வந்து அதோட கிரேக்க வார்த்தையில் பார்த்தீங்கன்னா டெட்டலாசாய் அப்படிங்கிற ஒரு வார்த்தையிலேருந்து வருது. அதோட 10 வசனங்கள் உள்ள டெட்டலாசாய் அப்படிங்கிற ஒரு வசனத்துலேருந்து தான் இந்த கிரேக்க மூலத்திலிருந்து தான் எடுத்தாங்க. இதுக்கு வந்து முடிந்தது அப்படிங்கிறது வந்து ஒரு சரியான ஒரு மொழி திருத்தம் கிடையாது. நிறைவேறியது அப்படிங்கிறது தான் ஒரு கரெக்டான இது. ஒரு 33 வயசு ஒரு வாலிபன் வந்து சிலுவையில் அடிக்கப்படும் போது முடிந்தது அப்படிங்கிற சொல்லதை எடுக்கும்போது என்னாச்சு, என்ன பொதுவாக எடுத்துக்கொள்ள முடியும்னா, ஒரு வாழ்க்கையில் தோல்வி அடைந்த ஒருத்தன் வந்து அவ்வளோதான், இனிமேல் எதுவும் முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில் உள்ள வார்த்தைகள் மாதிரி தான் ஆனால் முடிந்ததுன்னு வரும். ஆனால் ஆண்டவர் வந்து சிலுவையிலேருந்து அந்த மாதிரி சொல்லலை. இது வந்து வெற்றிகரமாக அவர் வந்து அறிவிக்கிறாரு. எல்லாம் நிறைவேறியது அப்படிங்கிறத அறிவிக்கிறதுக்காக அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான். அந்த சுற்றி சிலுவையில் அறையும் போது அங்கே சுற்றி நின்றவங்க எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவரோட லைஃபு ஆண்டவர் கடவுளாக இவன் மக்கள் மத்தியில் ஒரு ராஜாவாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு திடீர்னு இறந்து போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தங்கள் தான் இருக்குது. ஆனால் அந்த விஷயங்களை உள்ளார்ந்த விஷயங்களை பார்க்கும்போது இது எல்லாமே ஒரு ப்ரீ பிளான்டு, எல்லாமே ஒரு திட்டம், கடவுளோட திட்டம். இதெல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறது வந்து உலக தோற்றத்துக்கு முன்னாடியே வந்து எல்லாமே முன்னுரைக்கப்பட்டது. வெளிப்படுத்தல் 13 அதிகாரம் 8ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் அப்படிங்கிற வசனம் வரும். அப்படின்னா இந்த உலகம் தோன்றதுக்கு முன்னாடியே பிதா, பரிசுத்த ஆவியானவர், குமாரன் 3 பேருமே வந்து இப்படி ஒரு மீட்பின் திட்டத்தை வந்து ஏற்கனவே இப்படி நடக்கும், இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து ஆண்டவர் வந்து நிரூபிச்சிருக்காரு. அதை வந்து மனுஷனாக பிறந்து அதை வந்து ஆண்டவர் நிறைவேற்றிருக்காரு. இது வந்து ஒரு ஆங்கிலத்தில் வந்து நிறையா இந்த முடிந்ததுங்கிறது வந்து என்னென்னலாம் முடிந்ததுங்கிறது நிறையா ஒரு டேக்ஸுங்கிற ஒருத்தர் வந்து நிறையா எடுத்திருக்காரு. ஆனால் முக்கியமாக ஒரு 4 மாத்திரம் என்னென்ன முடித்தார் அப்படிங்கிறத மாத்திரம் நான் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். ஒன்று வந்து ஆண்டவரோட மீட்பின் திட்டம் வந்து முடிவு பெறுது. இதற்கு ஆதாரமான வசனம் வந்து சகரியா 13:1. சகரியா 13வது அதிகாரம் 1ஆம் வசனம்.
நாளிலே பாவத்தையும் அழுக்கையும் நீக்க தாவீதின் குடும்பத்தாருக்கும் எருசலேமின் குடிகளுக்கும் திறக்கப்பட்ட ஒரு ஊற்று உண்டாயிருக்கும்.
இது வந்து அந்த அதாவது பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா பாவம் பண்ணோம்னா பாவ நிவாரண பலியாக வந்து ஆடு மாடை பலியிடுவாங்க. இது வந்து ஆனால் ஆண்டவர் வந்து இந்த மாதிரி மரிப்பார் அப்படிங்கிறது வந்து முன்னாடியே வந்து ஒரு முன்னேற்பாடு. ஆனாலுமே இந்த ஆடு மாடுகளை பலி இந்த ரத்தத்தின் மூலமாக தான் இந்த பாவத்திலிருந்து விடுதலை அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு ஒரு நடைமுறை ஒரு அதாவது இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் கொண்டு வரதுக்காக தான் ஆண்டவர் வந்து ஒரு முன்னமே அந்த மாதிரி ஒரு திட்டங்களை ஆண்டவர் வந்து வச்சுருக்காரு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, அவரோட ஊழிய, அவரோட இந்த உலகத்தில் அவர் நிறைவேற்ற வேண்டிய ஊழியங்களை வந்து திட்டங்களை வந்து கடவுள் வைத்த திட்டங்களை வந்து அவர் வந்து முடிச்சு வச்சார். இதில் பார்த்தீங்கன்னா யோவான் 17ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வந்து இந்த உலகத்தில் வந்து செய்ய வேண்டிய காரியங்களை வந்து சொல்கிறாரு. ஆண்டவருக்கு வந்து 21 வகையான ஊழியங்கள் வந்து இந்த உலகத்தில் செஞ்சார். அந்த இருந்த 3.5 வருஷத்தில், அந்த 3.5 வருஷத்தில் செஞ்ச ஊழியங்கள் எல்லாமே வந்து அது வந்து எல்லாமே அவருக்கு கொடுக்கப்பட்ட வசனங்கள் எல்லாத்தையுமே வந்து ஊழியங்கள் எல்லாத்தையுமே வந்து அவர் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட திட்டங்களை வந்து அவர் வந்து முழுமையாக நிறைவேற்றினார். நாலாவது பார்த்தீங்கன்னா நியாயப்பிரமாணத்தை முடிவு கொண்டு வந்தார். அதுக்கு முன்னாடி நியாயப்பிரமாணம், அதாவது ஒரு யாத்திராகமம் 20ஆம் அதிகாரத்திலிருந்து அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நியாயப்பிரமாண காலம். அந்த நியாயப்பிரமாண காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நியாயப்பிரமாணத்தின்படி நடக்கிறவங்க யாருமே வந்து யாருமே இருக்க முடியாது. ஏன்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து அந்த கரெக்டாக அந்த விஷயத்தில் இருக்க முடியாது. ஆனால் இப்போ வந்து கிருபையின் காலத்துக்குள்ளே வரும்போது நமக்குள்ள அது வந்து அப்போ வந்து மன்னிப்பே கிடையாது. இந்த பழைய ஏற்பாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா காயினுக்காக 70 தரம் மன்னிப்பு அந்த மாதிரி வசனம்லாம் வருது, மன்னிப்பே கிடையாது அப்போ. ஆனால் கிருபையின் காலத்தில் வந்து ஆண்டவர் மன்னிக்கிறதும் மன்னிப்பு பெறுவதும் மன்னிப்பு கொடுக்கறதும் ஒரு விஷயமா வந்து சிலுவையிலே ஆண்டவர் வந்து கொண்டு வந்துடுறாரு. அப்புறம் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்துலேருந்து 47ஆம் வசனம் வரைக்கும் அந்த கிருபையின் காலத்துக்குள்ள ஒரு என்ன மாதிரி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வசனங்களை கொடுக்குறாரு. அதனால் நியாயப்பிரமாணம் காலத்தில் உள்ள அந்த பிரமாணங்கள் எல்லாத்தையும் ஆண்டவர் ஒழிச்சிடுறாரு. அதாவது ஆண்டவருக்கும் கடவுளுக்கும் மனுஷங்களுக்கும் உள்ள அந்த நேரடியான தொடர்புக்குள்ள திரசலையை வந்து அவர் எடுக்கிறாரு. பலிகள் மூலமாக பண்ணாமல் அவரே பலியானதுனால அந்த பலிகளுக்குள்ள அந்த நியமங்களை வந்து ஆண்டவர் ஒழிச்சு போடுறாரு. நாலாவது பார்த்தீங்கன்னா சாத்தானின் கிரியைகளை வந்து அவர் முடிச்சிடறாரு. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வசனங்கள் இருக்குது. சாத்தானோட கிரியைகளை வந்து ஆண்டவர் வந்து சிலுவையில் வந்து என்ன செய்றாரு, அவரோட எல்லா பவரையுமே வந்து சிலுவையில் வந்து அவர் வந்து முடிஞ்சிடறாரு. அவர் வந்து சாத்தானோட பவர்கள் எல்லாமே அந்த சிலுவையில் வந்து அவர் வந்து கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் அப்போ இருக்கிற மாதிரி வந்து சாத்தானுக்கு எந்த பவருமே கிடையாது. அதோட எல்லா பவருமே வந்து சிலுவையில் ஆண்டவர் வந்து எடுத்துக்கிட்டார் அப்படிங்கிற மாதிரி ஆண்டவர் சொல்கிறாரு. இது வந்து ஆண்டவர் வந்து பழைய ஏற்பாட்டில் உள்ள அனைத்து வாக்குத்தத்தங்களுக்கும் அனைத்து ஆண்டவருடைய அனைத்து உள்ள வசனங்களுக்கும் நிறைவேற்றுதலுக்கும் நிறைவேறுதலையும் ஆண்டவர் வந்து இந்த மரணத்தின் மூலமாக ஆண்டவர் வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வராரு. இது வந்து ஆண்டவர் வந்து அவரோட வாழ்க்கையை வந்து அவரே தான் தீர்மானிக்கிறார். நான் அந்த மாதிரி நான் பிறக்கணும், இந்த மாதிரி வாழணும், இந்த மாதிரி என்னோட மரணம் இருக்கும் அப்படிங்கிறத வந்து ஆண்டவர் ஏற்கனவே முன்னறிச்சிட்டார். இந்த பாடுகளோடு வரும்போது கூட ஆண்டவர் வந்து இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்குமானால் நீங்கட்டும் என்று சொல்லி ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாருன்னா அவரை பரமசேனையை அனுப்பிவிடுவேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி சொன்ன ஒரு வார்த்தை சொன்னால் போதும் அனுப்பிவிடுவார் ஆனாலுமே அவர் வந்து அந்த பாடுகளோட அவர் வந்து அனுமதிக்கிறார். ஏன்னா அந்த மீட்பின் திட்டத்தில் ஏதாவது விஷயம் இடைஞ்சலாச்சுன்னா அந்த பாவ மன்னிப்பு இல்லை, கிருபையின் காலங்கள் இல்லை, எல்லாமே நரகம் பரலோகங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அதனால் அந்த வேதனைகளையும் அவர் வந்து உள்ளே தான் கடந்து வர்றார். சாதாரண மனுஷனாக இருந்து கடந்து வர்றார். காரணம், அவர் வந்து இந்த மாதிரி ஒரு மீட்பின் திட்டத்திற்கு அப்புறம் மக்கள் வந்து நம்ம ஆண்டவர் வந்து மக்களுக்கு மன்னிப்பு அருளி பாவ நிவாரண பலியை தம்மை கொடுத்து பழைய பாவ பணிகளை வந்து அவர் முடிக்கிறதுக்காக ஆண்டவர் வந்து இந்த மாதிரி திட்டங்களை ஆண்டவர் வந்து ஏற்படுத்துகிறார். அதனால் பார்த்திங்கன்னா அவரோட எல்லா திட்டங்களும் அந்த அவரோட திட்டங்கள் எல்லாமே அந்த சிலுவையில் வந்து எல்லாம் நிறைவு பெற்றுச்சு. அதனால தான் வந்து அவர் கடைசி முடிக்கும்போது அந்த யோவானோட அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா யோவானோட அதிகாரத்தில் இதான் கடைசி வசனம், முடிந்தது அப்படின்னு சொல்லி தான் முடிப்பார். அதுக்கப்புறம் ஆவி திரும்ப அதுக்கப்புறம் லூக்காவில் பார்த்தீங்கன்னா தான் 7வது வசனம். இப்படி ஆண்டவர் வந்து இந்த வசனம் மூலமாக மக்களுக்கு வந்து எல்லாத்தையும் முடிச்சிட்டேன் அப்படிங்கிறத அந்த சத்தமாக சொன்னார் நினைக்கிறேன். பைபிளில் வந்து சத்தமாக சொல்லி இந்த மாதிரி தீர்க்கதரிசனங்கள் ஆண்டவருடைய எல்லா திட்டங்களும் அவர் சொன்ன மாதிரி பிதா விரும்பின மாதிரி அவர் நியமித்த மாதிரி எல்லாம் கரெக்டாக முடிச்சிட்டேன். ஒரு அதாவது அந்த ஒரு அதாவது ஒரு ஓவியர் வந்து ஒரு டிராயிங் வரையும் போது ஒரு மனசில் ஒரு மைண்டில் ஒரு திட்டம் வச்சுருப்பார். அதை அப்ளை கரெக்டாக பண்ணி முடிக்கும் போது அவர் மனசில் வந்து என்ன முடிச்சாங்க இந்த இருக்கும் மைண்டில். அப்போ வந்து அது வந்து அந்த நேரத்தில் தான் அந்த வார்த்தைகள் யூஸ் பண்ணாங்க. அந்த டெட்டலாசாய் வந்து அந்த மாதிரி நேரத்தில் தான் யூஸ் பண்ணாங்க. அந்த நிறைவேற அதாவது ஒரு பாவ நிவாரண பலிக்கு ஆடை கொண்டு போகும்போது அந்த ஆடு பழுதற்றதாக பார்த்து எல்லாத்தையும் பார்த்து, ஏன்னா ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் அது வந்து ஞாபகம் திமிங்கலம் மாதிரி அதெல்லாம் கரெக்டாக பார்த்து எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு தான் பலியிடுவார். அப்போ வந்து ஆசாரியர் வந்து சொல்லுவாராம், டெட்டலாசாய் இது நிறைவேறியது. இதே மாதிரி ஒரு வேலையை ஃபுல்லாக முடிச்சுட்டு அந்த எல்லாம் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி திருப்தி வர்றதுனால அது டெட்டலாசை அப்படிங்கிற மாதிரி முடிந்தது அப்படிங்கிற இதே அர்த்தத்தில் தான் இது முடிந்தது அப்படின்னா முடிந்தது இல்லை, இது வந்து எல்லாமே அவரோட திட்டங்கள் எல்லாமே அவர் நிறைவேற்றி அவர் வந்து அவரோட என்ன நோக்கத்துக்காக வந்தாரோ, என்ன நோக்கத்துக்காக அந்த உலகம் படைக்கப்பட்டாரோ, என்ன நோக்கத்துக்காக மனுஷங்களை படைச்சாரோ, எதுக்காக அவர் வந்து பாடுகளை பட்டாரோ, அதோட திட்டங்களை அவர் நிறைவேற்றினார் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் இந்த ப்ரொக்ளைம் பண்ணுறாரு. இந்த விஷயத்தில் நான் வந்து எல்லாம் முடிச்சிட்டேன், பல இது உலகத்தில் நான் வந்து வந்த வேலை முடிந்தது அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் இந்த உலகத்தில் வேலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காவல் பரலோகத்துக்கு வந்து அங்கே உள்ள வேலையை முடிப்பார். நோவான் காலத்தில் உள்ள அசைப்பட்டவர்களை வந்து கேட்கறதுக்காக அங்கே போய் இங்கே தான் பூமியில் வேலையை முடிச்சுட்டு அந்த வேலையை முடிப்பார். ஆனால் பூமியில் உள்ள வேலையை முடிச்சிட்டேன் அப்படிங்கிறதுக்காக இந்த வசனங்களை சொல்லுவார். அவர் முடிந்தது அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அந்த வேலைகளை அடுத்த வர ஊழியக்காரர்கள் இந்த கிறிஸ்தவர்கள் வந்து அந்த விஷயங்களை செய்ய ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட ஊழியங்களும் ஆண்டவரும் இந்த உலகத்துலையும் நம்மளோட அந்த ஊழியங்களை செய்ய ஆரம்பிப்பார். கர்த்தர் இந்த செய்தியை ஆசீர்வதிப்பாராக.